செவி வழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் rj preethi. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்ப கதை கேட்கலாம் வாங்க. எழுத்தாளர் எழிலன்பின் பாலையில் பனித்துளி, அத்தியாயம் 12. வேலை முடிந்து தான் தங்கியிருக்கும் குடியிருப்பு வளாகத்தில் இருந்த கார் பார்க்கிங்கில் காரை நிறுத்திவிட்டு இறங்கிய பிரதாபனின் முகம் நொடியில் மலர்ந்து போயிற்று. Hi uncle. அவனை கண்டதும் உற்சாக குரல் எழுப்பி கையை அசைத்தாள் ஹரிணி. அந்த குடியிருப்பில் இருந்த பிள்ளைகளுடன் விளையாடிக் கொண்டிருந்தாள் அவள். பிரதாபனை பார்த்ததும் அத்தனை உற்சாகம் அவள் முகத்தில். அன்னை விதித்த கட்டுப்பாடெல்லாம் அக்கணம் அந்த பிள்ளைக்கு மறந்து போயிற்று. 4 நாளாக அந்த குழந்தையை அவனால் பார்க்க முடியாமலேயே போயிருந்தது. வேலைக்கு போகும்போதும் வரும்போதும் தான் ரஞ்சனாவின் குழந்தைகளை பார்ப்பான். பரத்தின் பிறந்த நாளுக்கு அவன் கொடுத்த பரிசை ரஞ்சனா திருப்பி கொடுத்துவிட்டு சென்றதிலிருந்து பிள்ளைகளை பார்க்க முடியாமல் ஏங்கித்தான் போயிருந்தான் அவன். இன்று ஹரிணியை பார்த்துவிட்ட மகிழ்வு அவன் முகத்தில் அப்படியே பிரதிபலித்தது. கையசைத்த ஹரிணியை கை நீட்டி அழைத்தான். ஹரிணியும் உற்சாகமாக அவனிடம் ஓடி வந்து அவன் காலை கட்டிக்கொண்டு அங்கிள் அங்கிள் என்று ஆசையாக அழைத்தாள். அவளின் தலையில் கையை வைத்து வருடியவன், இங்கென்ன பண்ற பாப் ஹரிணி என்று கேட்டான். விளையாடுறேன் என்று தன்னுடன் விளையாடும் பிள்ளைகளை சுட்டி காட்டினாள். அப்படியா? பரத் எங்க? அவனை காணோம். வீட்டில் இருக்கா அங்கிள். இருவரும் பேசிக் கொண்டிருந்த போது பேருந்தில் வீடு வந்து சேர்ந்த ரஞ்சனா மகள் பிரதாபனுடன் பேசிக் கொண்டிருப்பதை பார்த்ததும் கோபத்தில் முகம் சிவந்து போனாள். ஹரிணி என்று அழைத்தவள், இங்கென்ன பண்ற என்று அதட்டினாள். அன்னையின் கோபக்குரலில் பயந்து நடுங்கி போன ஹரிணி பிரதாபனை விட்டு வேகமாக பிரிந்து நின்று விளாடுறேம்மா என்றாள். இதான் நீ விளையாடுறதா? நீ விளையாடின வரைக்கும் போதும், வா இங்க என்று பிள்ளையின் கையை பிடித்து கோபமாக இழுத்து போனாள் ரஞ்சனா. அவளின் அந்த செயலில் முகம் கருத்து போன பிரதாபன் மனம் பொறுக்காமல் வீட்டிற்கு கூட செல்லாமல் அப்படியே பூங்காவின் பக்கம் சென்று விட்டான். வீட்டிற்கு மீண்டும் திரும்பி வந்தபோதுதான் ஹரிணி விழுந்து அடிபட்டிருந்தாள். இப்போது தன்னிடம் பேசியதற்காகத்தான் ஹரிணியை அடித்து கையை உடையும் அளவிற்கு ரஞ்சனா விட்டிருக்கிறாள் என்று தெரிந்ததும் பிரதாபனுக்கு தன் கோபத்தை கட்டுப்படுத்தவே முடியவில்லை. அப்ப குழந்தை என்கிட்ட பேசினதுக்கு தான் அடிச்சு இந்த நிலைக்கு அவளை தள்ளி விட்டுருக்கீங்களா ரஞ்சனா?
என்று ஆத்திரத்துடன் கேட்டபடி தன் முன் கோபமாக நின்றிருந்தவனை புரியாமல் பார்த்தாள் ரஞ்சனா. சார், நீங்க வீட்டுக்கு கிளம்பலையா என்று குழப்பத்துடன் கேட்டாள். நான் கேட்டதுக்கு முதல்ல பதில் என்று கடுப்புடன் கேட்டான். என்ன கேட்டீங்க என்று யோசித்தவளுக்கு அவனின் கேள்வி புரிய, என்ன நடந்ததுன்னு தெரியாம பேசாதீங்க சார் என்றாள் சிடுசிடுப்புடன். இதுக்கு மேல என்ன தெரியணும்? அதான் நீங்க பேசினதை கேட்டேனே. நீங்க கேட்டது உண்மைதான். ஆனா உங்களுக்கும் இந்த விஷயத்துக்கும் சம்பந்தம் இல்லை சார் என்றவளை நம்பாமல் பார்த்தான். அதற்குள் அரை உறக்கத்தில் இருந்த ஹரிணி அவர்களின் சத்தத்தில் பயந்து அழ ஆரம்பித்தாள். ஒன்னுல்லடா ஒன்னுல்லடா பாப்பா என்று அவளின் அருகில் சென்று தலையை வருடி சமாதானம் செய்தான். அம்மா தூக்கு தூக்கமா என்று பிள்ளை அழ ஆரம்பிக்க, கையில் கட்டுடன் இருக்கும் பிள்ளையை அவளுக்கு வலிக்காமல் எப்படி தூக்குவது என்று அறியாமல் தடுமாறினாள் ரஞ்சனா. நான் தூக்குறேன் வாடா பாப்பா என்று பிரதாபன் முன் வர மிரண்டு விழித்த ஹரிணி, அம்மா வேணாம், அம்மா அடிப்பா என்று அவனிடம் வரமாட்டேன் என்று அடம் பிடித்தாள். பிள்ளையை எப்படி பயமுறுத்தி வைத்திருக்கிறாய் பார் என்று ரஞ்சனாவை கடுமையாக பார்த்தான் பிரதாபன். மகளின் மிரட்சியில் ரஞ்சனாவின் கண்களில் நீர் கோர்த்து கொண்டது. இப்போது மகளுக்கு தரக்கூடியது இதமான மனநிலைதான் என்பது புரிய, அம்மா இனிமே அடிக்கவே மாட்டேன் ஹரிமா என்றவள் மகளை தூக்க சொல்லி பிரதாபனுக்கு தலையை அசைத்தாள். நானும் இனி அம்மா உன்னை அடிக்காம பாத்துக்கிறேன் குட்டிமா என்று சொல்லிக்கொண்டே அவளின் கையை இடித்து விடாமல் மெல்ல தன்னோடு தூக்கி மென்மையாக அணைத்து கொண்டான். அவன் சொன்னதன் உள் அர்த்தத்தை உணராமல் பிள்ளையை சமாதானம் செய்ய ஏதோ சொல்கிறான் என்று மட்டும் புரிந்து கொண்டாள் ரஞ்சனா. தூங்குடா என்று பிள்ளையை மெல்ல தட்டி கொடுத்து கொண்டே நடந்தான். அவனிடம் இருப்பதை பார்த்து அம்மா எதுவும் சொல்லிவிடுவாளோ என்று பயத்துடன் ரஞ்சனாவின் முகத்தை முகத்தை பார்த்து கொண்டிருந்தாள் ஹரிணி. பிள்ளையின் தவிப்பில் அன்னை அவள் துடித்துப் போனாள். குழந்தையை இயல்பாக்க அவளை பார்த்து மென்புன்னகை பூத்தாள். அம்மா கோபமாக இல்லை என்று அறிந்ததும் பிரதாபன் தோளில் தலையை சாய்த்து கொண்டாள் ஹரிணி. சிறிது நேரம் நடந்து கொடுத்ததில் ஹரிணி உறங்கிவிட, கட்டில படுக்க வைங்க சார் என்றாள் ரஞ்சனா. அவளிடம் பேச வேண்டியது இருந்ததால் அவனும் குழந்தையை படுக்க வைத்துவிட்டு பரத் படுத்திருந்த கட்டிலில் அமர்ந்து கொண்டான். வீட்டிற்கு கிளம்பாமல் என்ன இது என்பது போல் ரஞ்சனாவின் புருவம் உயர்ந்தது. சொல்லுங்க ரஞ்சனா, எதுக்கு இப்படி? குழந்தைக்கு இப்படி ஆனதுக்கு காரணம் நான் தானே தெரிஞ்ச பிறகும் என்னால இனி அமைதியா போக முடியாது. என்னை என்ன அவ்வளோ மோசமானவன் நினைச்சிங்களா? பிள்ளைங்க கிட்ட நான் அப்படி என்ன தப்பா பேசிட்டேன்னு ஹரிணியை இந்த நிலைமைக்கு ஆளாக்கி வச்சிருக்கீங்க என்று முகமிருக கேள்வி கேட்டான் பிரதாபன்.
சார், நீங்க தவறா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க என்று மறுத்தாள் ரஞ்சனா. இதை என்ன நம்ப சொல்றீங்களா? நான் பரத்துக்கு கிஃப்ட் கொடுத்தது பிடிக்காம என்கிட்ட திருப்பி கொடுத்துவங்க நீங்க. ஈவினிங் ஹரிணி என்கிட்ட பேசினது பிடிக்காம அவளை தர தரன்னு இழுத்துக்கிட்டு போனீங்க. இதுக்கு மேலேயுமா நீங்க நடந்து கொண்ட முறைக்கு ஆதாரம் வேணும்? இந்நாள் வரைக்கும் பிள்ளைங்களையோ உங்களையோ நான் தவறான ஒரு கண்ணோட்டத்துல பார்த்ததே இல்லை. இனியும் அப்படிதான். பிள்ளைங்களோட பாசத்துக்காக தான் நான் அவங்க பின்னாடி வந்தனே தவிர வேற எந்த உள்நோக்கமும் இல்லை. ஆனா நீங்க இப்ப பண்ணி வச்சிருக்கிற காரியம் என்னை ஏதோ ஒரு பெரிய கொடுமைக்கார மாதிரி காட்டுது. அப்படி என்ன நான் தப்பு பண்ணிட்டேன் சொல்லுங்க என ஆதங்கமாக கேட்டான். ஐயோ சார், நீங்க தப்பானவர்னு நான் சொல்லவே இல்லையே. பிள்ளைங்களோட நீங்க பழகுற பழக்கம் மத்தவங்க பார்வைக்கு தப்பா தெரியக்கூடாதுன்னு தான் தடுத்தனே தவிர உங்களை தப்பானவரா நினைச்சு தடுக்கல என்று வேகமாக மறுத்தவள் மீது அவனுக்கு இன்னும் நம்பிக்கை வர மறுத்தது. தன் நம்பிக்கையின்மையை கண்களில் பிரதிபலித்தான் பிரதாபன். பிள்ளைகள் இருவரும் உறங்கிக் கொண்டிருந்ததால் அவர்கள் விழித்துவிடக் கூடாது என்று இருவரும் சத்தமில்லாமல் மெதுவாகத்தான் பேசிக் கொண்டிருந்தனர். அறையில் விளக்கும் எரிந்து கொண்டிருக்க அவன் பார்வையின் பாவனை அவளுக்கு புரிந்தது. ஈவினிங் நான் நடந்துக்கிட்டதை வச்சு நான் சொல்றதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு புரியுது சார். நீங்க எங்களுக்காக இவ்ளோ உதவி செஞ்சும் நான் ஏன் பிள்ளைங்களை உங்களோட நெருங்க விடாம செய்தேன்னு தெரியுமா சார் என்றவள் கேள்விக்கு புருவத்தை உயர்த்தி என்ன என்பது போல் பார்த்தான். ஒரு ஆண் பிள்ளையோட மட்டும் தனியா வாழ்ந்தா இந்த சமுதாயம் எப்படி பார்க்குமோ தெரியாது சார். ஆனா ஒரு பெண் பிள்ளையோட தனியா வாழ்ந்தா இந்த சமுதாயம் எப்படி பார்க்கும்னு எனக்கு தெரியும் சார். அதுவும் உறவுகள் யாரும் பாதுகாப்புக்கு கூட என் கூட இல்லைங்கிற போது அது எவ்வளோ பெரிய வசதி தெரியுமா? நார்மலா பழகிக்கிட்டு வந்தவங்க கூட எனக்கு யாரும் இல்லைன்னு தெரிஞ்சதும் அவங்க புத்தியை காட்டிடுவாங்க. எதுக்கு எங்கேயோ போகணும், இப்ப நீங்க இருக்கீங்களே. அந்த வீட்டில் நீங்க வர்றதுக்கு முன்னாடி ஒரு குடும்பம் இருந்தது. ஒரு வருஷத்துக்கு முன்னால என் ஹஸ்பண்ட் இறந்த போது எனக்கு ஆறுதலா இருந்து ஹெல்ப் எல்லாம் பண்ணாங்க. அவரோட ஃபைனல் செட்டில்மெண்ட்டை வாங்க போக ஏதாவது வெளி வேலைக்கு உதவன்னு அத்தனை ஹெல்ப்பும் பண்ணார் அந்த ஆள். அடுத்து ஒரு 2-3 மாசம்தான் பிரச்சனை எதுவும் இல்லாம இருந்தேன். அதுக்கு பிறகு அந்த ஆளோட பார்வையே மாறிடுச்சு. ஏதாவது உதவி வேணுமான்னு கேட்குற சாக்கில் என் வீட்டுக்கு வர்றதும் பிள்ளைங்களை கொஞ்சறது போல உரச வர்றதும்னு என்னை அத்தனை டார்ச்சர் கொடுத்தான். ரொம்ப பயமா இருந்தது. 2 பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு எப்படி இந்த இக்கட்டெல்லாம் சமாளிக்க போறேன்னு நைட்டெல்லாம் தூங்க முடியாம நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கேன் என்று சொன்னவளின் குரலில் மட்டுமல்ல உடலிலும் கூட நடுக்கம் தெரிந்தது. அதிலேயே ரஞ்சனா இன்னும் அந்த பாதிப்பிலிருந்து வெளியே வரவில்லை என்பது புரிய பிரதாபனின் பார்வை அவள் மீது ஆதரவுடன் படிந்தது.
இத்தனை நாட்கள் வெளியே அவள் தைரியமாக காட்டிக் கொண்டதற்கும் இன்றைக்கு உள்ள அதீத நடுக்கத்திற்கும் இடையே அவளின் மனநிலையில் நிறைய வித்தியாசம் தெரிந்தது அவனுக்கு. தாயாக உருகி இருக்கிறாள், தாயாக கோபம் கொண்டிருக்கிறாள், அந்நிய நபர்களை பார்வையிலேயே விலக வைத்திருக்கிறாள். ஆனால் முகத்தில் எப்பொழுதும் இருக்கும் கடினத்தன்மை மறைந்து இப்பொழுது அவளுக்கு ஒரு பெண்ணாக இருக்கும் பயத்தையும் பலவீனத்தையும் வெளிப்படுத்தும் போது இருக்கும் அவளின் இன்னொரு முகத்தை கண்டான் பிரதாபன். என்னோட பயத்தை அவன் தனக்கு சாதகமா எடுத்துக்க பார்த்தான். அப்பதான் பயந்துகிட்டே இருந்தா அவன் தனக்கு சாதகமா எடுத்துப்பான்னு சுதாரிச்சுக்கிட்டு உங்க ஹஸ்பண்ட் இப்படியெல்லாம் நடந்துக்கிறாருன்னு அந்த ஆளோட ஒய்ஃபுக்கிட்டேயே போய் சொல்லிட்டேன். அப்புறம் கொஞ்ச நாள்லயே அவங்க அந்த வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. அதுல இருந்து யார் கூடவும் நான் அவ்வளவா பழகிறதில்ல, பிள்ளைங்களையும் பழக விடுறதில்ல. நீங்க அந்த வீட்டில் வந்து தங்கின போது கூட எனக்குள்ள பயம் இருந்தது. ஆனா நீங்க கண்ணியமா விலகி போனீங்க. மேனேஜராகவும் நல்ல விதமா தெரிஞ்சீங்க. ஆனா எனக்கு உடம்பு சரியில்லாம போய் நீங்க ஹெல்ப் செஞ்சது, பிள்ளைங்களோட பழகி அந்த பழக்கத்தை நீங்க நீடிக்கவும் எங்க பழைய சம்பவம் மாதிரி எதுவும் நடந்துருமோன்னு பயந்துதான் நீங்க ஹெல்ப் செஞ்சும் சுயநலமா நான் கொஞ்சம் கடுமையா நடக்க வேண்டியதா போயிடுச்சு. தனி ஒரு பொண்ணா, ஒரு பெண் பிள்ளைக்கு தாயா நான் நடந்துக்கிட்டது எனக்கு தப்பா தெரியல சார். அதுக்குன்னு இப்படியா என்று ஹரிணியை சுட்டிக்காட்டி ஆத்திரத்துடன் கேட்டான். நான் இன்னும் பேசி முடிக்கலைங்க சார். இந்த விளக்கம் கூட உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லைதான். உங்க இடத்துல வேற யார் இருந்திருந்தாலும் கண்டிப்பா இப்படி விளக்கம் சொல்லிக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்க மாட்டேன். என் உறவினர்கள் கூட செய்ய மறுத்த ஹெல்ப்பை எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம நீங்க செஞ்சிருக்கீங்க. அந்த நன்றிக்காக தான் இப்போ உட்கார்ந்து உங்களுக்கு விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ கொஞ்சம் பொறுமையா கேளுங்க சார் என்றவளை நெற்றி சுருங்க பார்த்தான். ஹரிணி என் பொண்ணு சார். அவளை கை உடையிற அளவுக்கு நானே எப்படி விடுவேன்? அது எதிர்பாராம நடந்தது. அவளை கண்டிக்க நினைச்சு கை நீட்டினேன். அவ பயந்து கதவை திறந்து ஓடி படியில விழுந்துட்டா என்றாள். கை ஓங்குற அளவுக்கு அவ அப்படி என்ன பெரிய தப்பு பண்ணிட்டா? அப்படியே பண்ணியிருந்தாலும் எடுத்து சொல்ல வேண்டியது தானே, அதென்ன கை ஓங்குறது என்று ஆதங்கமாக கேட்டான். ஹரிணியின் கையை பார்க்க பார்க்க அவனுக்கு ஆத்திரமாக வந்தது. நடந்தது தெரியாம பேசாதீங்க சார் என்று சிடுசிடுத்தாள் ரஞ்சனா. என் மாமியார் வீடை பத்தி உங்களுக்கே இப்போ ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும் என்று நிறுத்தி அவனை பார்த்தாள். இப்போ எதுக்கு அது என்பது போல பார்த்தாலும் இசைவாக தலையை அசைத்தான்.
என் வீட்டுக்காரர் விபத்துல இறந்தப்போ வந்து போன என் மாமியார் வீட்டில் கொஞ்ச நாள்லயே தொழில் நஷ்டம் ஆயிடுச்சு. வீடு தொழில்காரன்னு வசதியா இருந்தபோது காதலிச்சு வீட்டை விட்டு வந்ததுனால என்னை ஏத்துக்காம விரட்டிட்டாங்க. தொழில நஷ்டம் வரவும் என்னை தேடி வர ஆரம்பிச்சாங்க. நான் கூட என் பிள்ளைங்க மீது இருக்கிற பாசத்தினால தான் வராங்கன்னு முதல்ல நினைச்சேன். ஆனா என் நினப்பெல்லாம் பொய்ன்னு கொஞ்ச நாள்லயே தெரிஞ்சிருச்சு. இப்போ அவங்க வாடகை வீட்டில் இருக்கிறதா கேள்விப்பட்டேன். சொந்த வீட்டில் வாழ்ந்தவங்களுக்கு இப்போ வாடகை வீட்டில் இருக்கிறது கௌரவ குறைச்சலா இருக்கு. அதனால எங்க வீடு அவங்க கண்ணை உறுத்த ஆரம்பிச்சிருச்சு. அவங்களோட மகனோட வீடு தானே அது. பிடிக்காத மருமக, அவ வீட்லயும் ஆதரவு இல்லை. அவளை விரட்டி விட்டுட்டு வீட்டை அபகரிச்சிடலாம்னு முதல்ல அடிக்கடி வீட்டு பக்கம் வந்து ஜாடமாடையா பேசிக்கிட்டு இருந்தவங்க அப்புறம் அடாவடியா கேட்டு டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படி ஒரு நாள் அவங்க வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது தான் போலீஸை கூப்பிடுவேன்னு சொல்லி நீங்க விரட்டி விட்டுட்டீங்க. ஆமா, அதுக்கப்புறம் உங்க நாத்தனார் கூட வந்து பேசினதை நான் கேட்டேனே என்று அவன் சொல்ல, அங்கதான் ஆரம்பிச்சது புதுவிதமான பிரச்சனை என்று கசப்புடன் சொன்னாள் ரஞ்சனா. என்ன பிரச்சனை? வேற எதுவும் தொந்தரவு பண்றாங்களா? பிரதாபன் கேட்க, என்கிட்ட பிரச்சனை பண்ணியிருந்தா கூட நான் அதை நேருக்கு நேரா சமாளிச்சிருப்பேன். ஆனா அவங்க பண்ணது என்ன பண்ணாங்க? வீடு என் பேர்ல இருக்குன்னு தெரியாம இத்தனை நாளும் வந்து சண்டை பிடிச்சு என்னை விரட்ட நினைச்சவங்க வீடு என் பேர்ல இருக்குன்னு தெரிஞ்சதும் என்னை விரட்ட முடியாதுன்னு நினைச்சு என்னை விட்டுட்டு பிள்ளைங்க பக்கம் அவங்க பார்வையை திருப்பிட்டாங்க. வாட், என்ன சொல்றீங்க? அவர் ஆக்சிடென்ட்ல இறந்த பிறகு வந்த காப்பீடு பணம், ஆஃபீஸ் செட்டில்மெண்ட் பணம் எல்லாத்தையும் நான் ஹரிணி பரத் பேர்ல போட்டு வச்சிருக்கேன். அதை அன்னைக்கு நான் என் நாத்தனார்கிட்ட சொன்னதுதான் தவறா போச்சு. என்னை ஒன்றும் செய்ய முடியாம பிள்ளைங்க கிட்ட பழகி அவங்க பக்கம் இழுத்து அந்த பணத்தை என் மாமியார் மாமனார் அமுக்க பிளான் பண்ணியிருக்காங்க. அது எப்படி பிள்ளைங்களை எங்க பார்த்து இப்படி பண்ணியிருக்காங்க? திகைப்புடன் கேட்டாள். ஹரிணி ஸ்கூலுக்கு 2-3 நாளாவே போய் பார்த்து நாங்க தான் உன் தாத்தா பாட்டின்னு கொஞ்சி பிள்ளைக்கு சாப்பிட எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆனா ஹரிணி இப்படி ஒரு விஷயம் நடந்ததே என்கிட்ட சொல்லவே இல்லை என்று வருந்தினாள் ரஞ்சனா. ஓ, அப்புறம் எப்படி தெரிஞ்சது? இன்னைக்கு அவளோட ஸ்கூல் டீச்சர் எனக்கு கால் பண்ணாங்க. இப்படி புதுசா 2 பெரியவங்க வந்து ஹரிணிய பாக்குறாங்க. அவங்க யார் என்னன்னு விசாரிச்சா ஹரிணியோட தாத்தா பாட்டின்னு சொல்றாங்க. அது என்ன உண்மையா? அப்படியே இருந்தாலும் அவங்க ஏன் ஸ்கூலுக்கு வந்து பார்க்கணும்னு அந்த டீச்சர் ஃபோன் பண்ணி கேட்கவும் தான் இப்படி ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கிறதே எனக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம குழந்தைய பார்த்துட்டு கிளம்பும்போது எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம பக்கம் கொண்டு வந்து பிள்ளைங்களுக்கு நாம தான் கார்டியன்னு சொல்லி பணத்தை நம்ம பக்கம் மாத்தணும் அப்படின்னு ஏதோ பேசிக்கிட்டாங்க. அதையும் என்ன ஏதுன்னு விசாரிங்கன்னு டீச்சர் சொல்லவும் என் மாமனார் மாமியாரோட திட்டம் எனக்கு அப்பதான் புரிஞ்சுது.
பணத்துக்காக இந்த மனுஷங்க இப்படியும் நடந்துப்பாங்களான்னு நான் அதே டென்ஷன்ல வீட்டுக்கு வந்தா ஹரிணி உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தா. வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் விசாரிச்சா முதல்ல அவ சொல்லவே இல்லை. அப்புறம் நான் கோவமா கேட்கவும், ஆமா தாத்தா பாட்டி வந்தாங்க, எனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்றா. அதை ஏன் என்கிட்ட சொல்லாம மறைச்சேன்னு கேட்டா அவங்க தான் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னு சொல்றா. எனக்கு எப்படி இருக்கும் சொல்லுங்க? எனக்கு இருக்கிறதே என் பிள்ளைங்க தான். அவங்களையும் என்கிட்ட இருந்து பிரிக்க பிளான் பண்ணியிருக்காங்க. ஹரிணியும் அதுக்கு உடந்த போல என்கிட்ட அவங்க வந்த விஷயத்த மறைச்சிட்டாலேன்னு கோவம். அதான் அவளை அடிச்சேன். அவ பயந்து போய் வீட்டுக்கு வெளியில ஓடிட்டா. எப்பவும் அவ சேட்டை செய்யும் போது நான் கண்டிச்சா கோவத்துல போய் படியில உட்காந்துப்பா. அதுவும் கொஞ்ச நேரத்துல வந்து என்னையே கொஞ்சம் ஐஸ் வைப்பா. அந்த படியை தாண்டி அவ என்னைக்குமே போக மாட்டா. கொஞ்ச நேரம் விடுறா போல விட்டு நானே சில நேரம் உள்ள அழைச்சிக்கிட்டு போயிடுவேன். இன்னைக்கும் அப்படிதான். நான் அடிக்கவும் படிக்கட்டில் உட்காருவான்னு நினைச்சு வெளியே வந்து பார்த்தா பயத்துல படியிலேருந்து உருண்டுட்டா. அவளை அப்படி பார்த்ததும் என் உயிரே போயிடுச்சு என்று சொல்லிக்கொண்டே ரஞ்சனா கண்ணீர் வடித்தாள். என்ன இருந்தாலும் அவள் குழந்தையின் மீது கை வைத்தது தவறு என்றுதான் பிரதாபனுக்கு தோன்றியது. அழும் ரஞ்சனாவை அமைதியாக பார்த்து கொண்டிருந்தான். அப்போது தூக்கத்தில் அருகில் படுத்திருந்த பரத் சினுங்க அவனை தட்டி கொடுத்து உறங்க வைத்தான். ஹரிணியும் நல்ல உறக்கத்தில் இருந்தாள். சில நொடிகள் பிள்ளையையும் ரஞ்சனாவையும் மாறி மாறி பார்த்த பிரதாபன் ஒரு முடிவுடன் வெகுநேரம் அவளிடம் சொல்ல நினைத்ததை சொல்லியே விட்டான். அவனிடமிருந்து அப்படி ஒரு கேள்வி வரும் என்று எதிர்பாராத ரஞ்சனா கண்ணீர் நிறைந்த கண்களுடன் உறைந்து போனாள்.